AK 63 good bad ugly. So இப்போ தாங்க இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. ஸோ எல்லா விஷயத்தையும் இன்றைக்கி இந்த பதிவில் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த பதிவை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெளிவாக உங்களுக்கு புரியும். பாதியிலே போனீங்கன்னா எதுவுமே புரியாது, அப்புறம் என்னை கழுவி ஊற்றிட்டு கிளம்பிட்டே இருப்பீங்க. பட் தெளிவாக புரியணும்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த பதிவு இதை பற்றி தான் இருக்க போகுது. So welcome back our channel. நான் உங்கள் mani hari. Ajithkumar சாரோட 63வது படமாக இருக்கிற குட் பேட் அக்லி இந்த படத்தோட டைரக்டர் பார்த்தீங்கன்னா மார்க்காண்டனி படத்தை டைரக்ட் பண்ண அதே ஆதிக் ரவிச்சந்திரன் தான். ஸோ இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா தெலுங்கு சைடு, அவங்க பேர் வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா தேவிஸ்ரீ பிரசாத். ஸோ வீரம் படத்துக்கு அப்புறமா இந்த படத்தில் ajithkumar சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக வந்து மேஜிக்கலான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரை நாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் கண்டிப்பாக வந்து ஜூன் மாதம் தான் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஆல்ரெடி வந்து இவங்க வந்து இந்த டைட்டிலை ரிவீல் பண்ணவே வந்து போஸ்டரில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் ஜூன் மாதம் இந்த படத்தோட ஷூட்டிங் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறத நான் போன வீடியோவில் நான் இதை வந்து உங்கள் முன்னாடி சொல்லியிருந்தேன். பட் ஒரு சில பேர் நம்பவே இல்லை. இப்போ வரைக்கும் வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தீங்க. பட் என்ன நடந்துச்சுன்னா இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அஃப்கோர்ஸ் கரெக்டாக மே 10ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு படத்தோட பூஜையோடவே இந்த படத்தோட முதல் ஷெடியூலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மே 10 ஆரம்பித்த இந்த படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட ஜூன் 10 வரைக்கும் போக போகுது. ஸோ ஹைதராபாத்தில் இப்போ ajithkumar சார் வந்து இருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டெஸ்ட் ஷூட்டு ஒன்று எடுத்திருக்காங்க. அதுவும் ஆக்ஷன் சம்பந்தமான டெஸ்ட் ஷூட்டு. ஸோ இந்த டெஸ்ட் ஷூட்டு எடுத்து முடித்த கையோடவே வந்து படத்தோட ஷூட்டிங்கை ஆதிக் ரவிச்சந்திரன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதிரடி சண்டை காட்சிகள் இந்த படத்தில் கண்டிப்பாக இடம் பிடிக்கும். கூடவே காமெடியும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். மார்க்காண்டின் படத்தில் எப்படி வயிறு குலுங்க குலுங்க அந்த படத்தை செம்மையாக என்ஜாய் பண்ணமோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஹியூமரு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ உண்மையிலே ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஹியூமர் அந்தளவுக்கு பிடிக்கும். அதை விட ரொம்ப ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் என்னென்னா ஹியூமர் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் ஹியூமர் வித் ஆக்ஷன் இந்த ரெண்டு ஜானரில் தான் இந்த படம் வரப்போகுது. இந்த படத்தில் ajithkumar சார் வந்து கிட்டத்தட்ட 3 தோற்றத்தில் வரப்போகிறாங்க. இது உறுதியான ஒரு விஷயம். படத்தோட டைட்டிலே வந்து அதை பேஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ குட் நல்லதை குறிக்குது, பேட் கெட்டதை குறிக்குது, அகில் இது வந்து அசிங்கத்தை குறிக்குது. ஸோ நல்லவனாகவும் ஸோ கெட்டவனாகவும் ஸோ ரொம்ப ரொம்ப கேடுகெட்ட அசிங்கத்தனமான ஒரு கேரக்டர்லேயும் ajith இவங்க இந்த படத்தில் வரப்போகிறாங்க. ஸோ உண்மையிலே இந்த படம் வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப புதுமையாக தான் இருக்க போகுது. எப்படி மார்க்காண்டனி படம் இது வரைக்கும் வந்த டைம் ட்ராவல் படத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு படமாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த படமும் உண்மையிலே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். சுவர் ஷார்ட்டாக சொல்லுவேன், இந்த படம் உண்மையிலே ஃபேன் பாய் சம்பவமாக இருக்க போகுது. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரனோட அந்த உண்மையான ஒரு டைரக்டர் முகத்தை இந்த படத்தில் கண்டிப்பாக நாம் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு ஐடியாவை மெருகத்து இதுதான் உனக்கு சரியான பாதை அப்படின்னு சொல்லி சொல்லி உருவாக்கின ஒரு படம் தான் மார்க்காண்டனி. சொன்னது ajith. ஸோ இவங்களுக்காண்டியே ஒரு படத்தை இவர் வந்து உருவாக்க போகிறாரு. ஸோ ஐடியா சொன்னவருக்கே வந்து இவரோட ஐடியாவில் ஒரு படம் இப்போ உருவாக்க போகுது. அப்போனா அந்த படம் எப்படி இருக்கும்? மார்க்காண்டனியே வந்து தாறுமாறாக இருந்துச்சு, இந்த படம் தார மாதிரி தான் இருக்கும், டவுட்டே கிடையாது. அஃப்கோர்ஸ் இந்த படமும் கண்டிப்பாக வந்து பேன் இண்டியா படம் தான். ஸோ எப்படி வந்து விஜய் அவர்களுக்கு வந்து 68வது படம் பேன் இண்டியா லெவலில் இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா அந்த படத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு பேன் இண்டியா படமாக கிட்டத்தட்ட இருக்கணும், பர்ஃபெக்டான ஒரு பேன் இண்டியா படமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த படத்தில் நடிக்கிற அனைத்து நடிகர்களோட தேர்வுகளும் அப்படி தான் இருக்குது. ஸோ டெக்னீஷியனும் அந்த மாதிரி தான் தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த படத்தில் நடிக்க போகிற நடிகர்கள் யார் அப்படிங்கிறத கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த படத்தோட டீம் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க ஒரு சில நடிகர்கள்ட்ட. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா முதல்ல நான் சொன்னது தபு. ஆல்ரெடி வந்து இந்த படத்தோட ஃபஸ்ட்டு அப்டேட்லேயே நான் வந்து வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன், தபு தான் இந்த படத்தில் ajith இவங்களுக்கு பேரா பண்ணுவாங்க அப்படின்னு. பட் அதுவும் பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது, ஃபைனல் இன்னும் ஆகலை. ஸோ என்றைக்கு வேணாலும் எப்போ வேணாலும் மாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு போன வீடியோவில் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த தடவையும் நான் சொல்கிறது எல்லாமே வந்து பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது, இதுவும் ஃபைனலிஸ்ட் ஆகலை. அந்த பேச்சுவார்த்தையில் இருக்கிற அந்த லிஸ்ட்டில் இருக்கிற நடிகர்களோட பேர் என்ன தெரியுமா? ஸ்ரீலீலா. இவங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆக்டர்ஸ். ஸோ ரீசெண்டாக வந்து குண்டூர்காரம் படத்தில் இவங்க வந்து மகேஷ் பாபுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. ஸோ இவங்க இந்த படத்தில் கமிட் ஆகிருக்கிறதா ஒரு செய்திகள் வருது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது. ஆனால் ஒன்று, ஸ்ரீலீலா கண்டிப்பாக இந்த படத்தில் ஃபைனலிஸ்ட் ஆவாங்க. என்ன காரணம்னா ரொம்ப ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியாச்சும் வந்து ஒரு தமிழ் படத்தில் நடிக்கணும், அதுவும் வந்து சரியான ஒரு டீமில் நாம் வந்து தமிழில் இன்ட்ரடியூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ இதை விட சரியான ஒரு டீம் இவங்களுக்கு கிடைக்க போகிறது கிடையாது. இதுதான் பிக்கஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஸ்ரீலீலா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த படம் வந்து பேன் இந்தியா படம். எப்படி வந்து மீனாட்சி சௌத்ரிக்கு வந்து கோட் படம் அமைஞ்சிச்சோ அதே மாதிரி தான் ஸ்ரீலீலாவுக்கு இந்த படம் அமைஞ்சிருக்கு, good bad ugly. So Meenakshi Chaudhary எப்படி வந்து கோட் படத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்களோ அதே மாதிரி ஸ்ரீலீலா குட் பேட் அக்லி படத்தை கண்டிப்பாக பிடிச்சிப்பாங்க, விட்டுற மாட்டாங்க. அதனால இவங்க கன்ஃபார்மாக இருப்பாங்க. பட் இன்னும் இவங்க சைடு அதிகாரப்பூர்வமாக சொல்லலை. அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி வந்து ajith இவங்க கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சார் கூட ஒர்க் பண்ண, அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண அனைத்து படங்களுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு. எதுவுமே வந்து ஆடியன்ஸுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லாத ஒரு படங்கள். ஆனால் இந்த கூட்டணி திரும்பவும் இத்தனை வருஷம் கழித்து இந்த படத்தில் இணைய போகிறாங்க அப்படிங்கிறத நினச்சி பார்க்குறதே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் வந்து இதுவும் வந்து பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது, இன்னும் ஃபைனலிஸ்ட் ஆகலை. ஸோ ஒருத்தவங்க பேர் பார்த்தீங்கன்னா சிம்ரன், இன்னொருத்தவங்க பேர் பார்த்தீங்கன்னா மீனா. இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த படத்தில் கமிட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா கூட வந்து ரீசெண்டாக வந்து நிறைய படத்தில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. மலையாளத்துலேயும் வந்து தெலுங்குலேயும் வந்து கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழில் வந்து இப்போ தான் வந்து ஏகப்பட்ட டைரக்டர் வந்து கதைகள் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் ஆதிக் ரவிச்சந்திரன் கதைகள் கேட்டுட்டு இருக்கதா ஒரு செய்திகள் இருக்குது. அதே மாதிரி தான் சிம்ரனும் வந்து கதை கேட்டிருக்கதா ஒரு செய்திகள் இருக்குது. பட் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது, இன்னும் ஃபைனலிஸ்ட் ஆகலை. ஆனால் எப்படி பார்த்தாலும் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பட் கதை இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்கணும். ஏன்னா இவங்க நடித்த எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா கதை நல்லாயிருக்கும். கதை நல்லா இருந்தால் தான் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஓகே சொல்லுவாங்க. கதை சரியில்லை, இவங்க கேரக்டரும் வந்து சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்கிற அந்த கதையும் அந்த கதையில் இவங்களோட கேரக்டரும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப யோசிச்சு தான் முடிவெடுப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஆதிக் கையில் தான் இருக்குது. அவர் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்ச மாதிரி கதை சொல்லி அந்த கதையில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்ச மாதிரி கேரக்டரை அமைச்சு கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக சிம்ரனும் மீனாவும் இந்த படத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ajith இவங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்தில், அதாவது குட் பேட் அக்லி படத்தில் 3 விதமான தோற்றத்தில் வரப்போகிறாங்க. இந்த 3 விதமான தோற்றத்தில் ஒரு தோற்றத்தில் வரப்போகிற ajithோட கேரக்டரை சாரே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குல்ல, எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த ஆர்டிக்கலை வந்து படித்து பார்த்தப்ப நான் நம்பவே இல்லை, இது எப்படா பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார்த்தப்ப ஓகே ரைட்டு, இது பாசிபிள் தான். ஏன்னா வந்து அசல் படத்தில் நாம் பார்த்த ajith இவங்களோட கேரக்டர் வந்து சார் தான் வந்து டிசைன் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் இது நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயமா ajith இவங்க வந்து இந்த படத்தில் பர்டிகுலராக ஒரு கேரக்டருக்காண்டி ரொம்பவே மெனக்கெட்டு பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க, அதாவது இன்புட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து 20 நாள் வந்து நான் ஸ்டாப்பாக ஷூட்டிங் நடக்க போகுதுங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மாதம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி இப்போ சரியாக மே 10ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மே 10ஆம் தேதி ஆரம்பித்த இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் 10 வரைக்கும் போக போகுது அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூன் 10க்கு அப்புறமா ajithkumar சாரோட விடாமுயற்சியோட ஷூட்டிங் ஆரம்பமாகும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் மைண்டில் வச்சுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் விடாமுயற்சியோட ஷூட்டிங் ஆரம்பமாகும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதே தான் திரும்பவும் இந்த வீடியோவில் நான் உங்கள் முன்னாடி சொல்லிக்கிற ஒரே விஷயம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த விடாமுயற்சியோட ஷூட்டிங் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ செப்டம்பர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்தில் இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறது இயலாத ஒரு விஷயம். ஆனால் எடிட்டிங் ஒர்க்கு கிடைக்கிற கேப்பில் விடாமுயற்சி டீம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரே டைமில் விடாமுயற்சியும் குட் பேட் அக்லி படமும் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. பட் ஒரே டைமில் வரத்துக்கு அதிக வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் குட் பேட் அக்லி படம் 2025 தான் வரும். ஆனால் விடாமுயற்சி படம் 2024 வருமா வராதா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.